வணக்கம், nerupputhamizhan. salliyargal திரைப்படம் எப்படி இருக்கு? விடுதலை புலிகளினுடைய வாழ்க்கை வரலாற்றை, அவர்களினுடைய போர்க்காலங்களில் மருத்துவத்தினுடைய மகத்துவத்தை உணர்த்துகின்ற வகையில் போராளிகளே மருத்துவர்கள், மருத்துவர்களே போராளிகள் என்கின்ற அவர்களினுடைய வாழ்க்கை நடைமுறையை இன்றைக்கு திரையில கொண்டு வந்திருக்கிறாரு இயக்குனர் கிட்டு. கதைகளை கட்டுரையாக்கலாம், கட்டுரையையும் கற்பனையையும் கதைகளாக்கி பிரமிப்பை ஏற்படுத்தலாம். ஆனால் நடைமுறை சம்பவத்தை பிரமிக்கின்ற வகையில் உருவாக்குவது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல. இந்த கதையை பொறுத்த வரைக்கும் அப்படியே முழுவதுமாக வாழ்க்கை நடைமுறையை, விடுதலை புலிகளினுடைய போராட்ட வரலாற்றை இயக்குனர் கிட்டு செதுக்கியிருக்கிறாரு. கதாபாத்திரங்களுடைய தேர்வு கதைக்கேற்றவாறு சிறப்பாகவே இருக்கு. இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளும் பேசுபொருளாகவே மாறியிருக்கு. ஒரு நடைமுறை வாழ்க்கையில தச்சுருவமாக நடந்த வாழ்க்கையை இந்த அளவிற்கு ஒரு திரைப்படத்துல செதுக்கி அதை மெருகேற்ற முடியுமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஓடிடியில பார்த்த மாதிரி இல்லை, உண்மையிலேயே உணர்வுகளோடு ஈழத்துல களத்துல இருந்த மாதிரி இந்த திரைப்படத்தை உண்மையிலேயே அற்புதமா செதுக்கி இருக்கக்கூடிய இந்த சல்லியர்கள் திரைப்படக்குழுக்கு மனமார்ந்த வாழ்த்துகளும் பாராட்டுகளும். மூன்று ஆண்டுகள் போராடினாலும், மூன்று ஆண்டுகள் போராடி இந்த திரைப்படத்தை வெளியிடுவதற்கு இரண்டு ஆண்டுகள் போராடினாலும், தமிழ்நாட்டில் தியேட்டர்கள் கிடைக்கலைனாலும் ஓடிடி தளத்தை அதிர வச்சிருக்கு சல்லியர்கள் திரைப்படம். சல்லியர்கள் திரைப்படத்திற்கு வாழ்த்துகளும் நன்றிகளும்.